வணக்கம் நண்பர்களே, விஜய் பிரயாக் பேசுகிறேன். இந்த அதிகாலை நேரத்தில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்த நாளை கொடுத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. முதலில் நன்றி உணர்வு தியானம். ஒரு விஷயத்தை தொடர்ந்து பண்ணும்போது, அதுவும் நன்றி ததும்ப மனம் ததும்ப ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப நமக்கு பிடிச்ச சில பேரை நினைச்சு செய்யும் போது அந்த நாளே அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நன்றி உணர்வு தியானத்தை தொடர்ந்து பண்ணி பாருங்க, உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு நெகட்டிவுமே வராது. இன்னைக்கு மிக முக்கியமான நன்றி உணர்வு தியானத்தை பார்க்க போகிறோம். கற்றுக் கொடுத்த குருக்களுக்கு ஆசிரியர்களுக்கு நன்றி. அவர்கள் நம்மோடு இருந்தாலும் ஆத்மாவாக இருந்தாலும் மனதார ஒன்று முறை நன்றி நன்றி நன்றி. இரண்டாவது நன்றி, உயிர் கொடுத்த தந்தைக்கு நன்றி. அவர்கள் நம்மோடு இருந்தாலும் ஆத்மாவாக இருந்தாலும் மனதார மூன்று முறை நன்றி நன்றி நன்றி. மூன்றாவது நன்றி, உயிர் கொடுத்த அன்னைக்கு நன்றி. அவர்கள் நம்மோடு இருந்தாலும் ஆத்மாவாக இருந்தாலும் மனதார மூன்று முறை நன்றி நன்றி நன்றி. இன்னைக்கு ஸ்பெஷலான நன்றி உணர்வு தியானம் யாருக்கு அப்படின்னா, நம்ம கூட இருந்து நமக்கு நிறைய விஷயங்கள் செஞ்சு நம்ம நல்லா இருக்கணும்னு நினைச்ச ஆத்மாக்களை பற்றி. ஆத்மாக்கள் என்பது உடல் அளவில் நம்மளோட இல்லாமல் இருக்கலாம், ஆனால் உணர்வு ரீதியாக நம்மளோட தான் இருக்காங்க. எந்த ஒரு விஷயங்கள் வந்தாலும் நெகட்டிவ் நடந்தாலும் கூட நான் நினச்சிக்கிறது பர்சனலாக என்ன தெரியுமா, நம்ம கூட தான் அவங்க இருக்காங்க. நமக்கு மனசுக்கு பிடிச்சவங்க நம்மளை விட்டு போயிருந்தாலும் அவங்க எங்கேயும் போல நம்ம கூட தான் இருக்காங்க. அந்த மாதிரியான ஆத்மாக்களுக்கு நம்ம நன்றி சொல்லணும். ஊர் பேரை போட்டு அவர் யார் அவங்க யாருன்னு போட்டு மூன்று முறை வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன் மனதார அவங்கள நினச்சி நம்ம பண்ணுற காரியம் மிகப்பெரிய சக்ஸஸை கொடுக்கும். அடுத்தது நம்ம பணக்கட்டளைகளை பார்க்க போகிறோம். இந்த பணக்கட்டளைகளை மூன்று முறை சொல்லணும், எட்டு முறை எழுதணும். முதல் பணக்கட்டளை, நான் என் செல்வத்தின் தலைவன், நான் என் செல்வத்தின் தலைவன், நான் என் செல்வத்தின் தலைவன். நான் ஒரு பெரிய தொகையை கையாள முடியும், நான் ஒரு பெரிய தொகையை கையாள முடியும், நான் ஒரு பெரிய தொகையை கையாள முடியும். மூன்றாவது சுய கட்டளை, நான் எனது பண இலக்குகளை தைரியமாக வெல்கிறேன், நான் எனது பண இலக்குகளை தைரியமாக வெல்கிறேன், நான் எனது பண இலக்குகளை தைரியமாக வெல்கிறேன். இப்போ நம்மள நிறைய பேருக்கு ஒரு சேலஞ்ச் இருக்கு. பெரிய அமௌண்ட்டு, அமௌண்ட்டே பெருசாக இருக்கும்போது பெரிய அமௌண்ட் எப்படி இருக்கும், அது பெருசாக இல்லை அப்படின்ற மனதளவில் எவ்வளோ பெரிய அமௌண்ட்டும் சாதாரணமான அமௌண்ட்டு தான். அப்படி நம்ம நினைக்கும் போது தான் அது நடக்க ஆரம்பிக்குது. அமௌண்ட்டை பெரிய அமௌண்ட்டு நினைக்கும் போது சில பேருக்கு ஒரு லட்சம், ஒரு கோடி, பத்து கோடி இதெல்லாம் பெரிய விஷயமா நம்ம நினைக்கும் போது தான் அது நம்மளை விட்டு போயிடுது, வரல வரமாட்டேங்குது. நம்ம நினைப்போம் நம்மளோட கேப்பபிலிட்டிக்காக தான் இந்த ஒரு சுய கட்டளையை நான் கொண்டு வந்திருக்கேன். என்னால் ஒரு பெரிய தொகையை கையாள முடியும், கண்டிப்பாக என்னால் மிகப்பெரிய அமௌண்ட்டை ஹேண்டில் பண்ண முடியும். ரெண்டாவது, நான் செல்வத்தோட தலைவன்.
என்ன ஒரு அழகான வார்த்தை பாருங்க. நான் என் செல்வத்தின் தலைவன், செல்வத்தோட தலைவன் நான், கிங் ஆஃப் மணிடா நான். சொல்லி பாருங்களேன், ஒரு கெத்தா இருக்குல்ல. பணம் இல்லை, பணம் இல்லை, பணம் இல்லை, எந்த ஒரு நெகட்டிவும் இனி உங்கள் வாழ்க்கையில இல்லை. பணம் இல்லைன்னா இல்லை, இல்லாமல் இருந்துட்டு போகுது, இல்லாமல் இருந்துட்டு போகுது, அதில் கூட இருக்கிறது வருது பாருங்க. நீங்க தான் பணத்தோட ஹீரோ, பணத்தோட ரோல் மாடல், இன்ஸ்பிரேஷன் எல்லாமே நீங்க தான். பணம்னா நீங்க தான், உங்களால என்னமும் பண்ண முடியும், ரைட்? அதுக்காக தான் சொன்னேன், நான் என் செல்வத்தின் தலைவன். கெத்தா சொல்லுங்க இனிமே. மூணாவது, என்னுடைய பண இலக்குகளை தைரியமாக வெல்கிறேன். தைரியம், அவ்வளவுதான் சொல்றேன். எந்த லட்சுமி, தனலட்சுமி வரணும்னா கூட தைரிய லட்சுமி இருக்கணும். தைரிய லட்சுமி இருந்தா மீதி இருக்க எல்லா லட்சுமியும் வந்துடும், ரைட்? என்னுடைய பண இலக்குகளை, பணத்துக்குன்னு ஒரு இலக்கு இருக்கா? ஆறு விதமான கோல் செட்டிங் இருக்கு. கீழே கோல் செட்டிங் லிங்க் நான் கொடுத்துருக்கேன். அந்த கோல் செட்டிங் லிங்க்ல முதல்ல கோல் செட்டிங்னா என்னன்னு கத்துக்குங்க. அதுல மிக முக்கியமானது ஃபினான்ஷியல் கோல். அந்த ஃபினான்ஷியல் கோலை தைரியமா வெல்வேன். ஏ நான் பண்றேன் மாமா, அடிச்சு தூக்குறேன்டா, அவ்வளவுதான் முடிஞ்சு. என்ன இலக்கு? நம்ம பார்க்காத இலக்கா? நம்ம பண்ணாத விஷயமா? நினைச்சு பாருங்க. எவ்வளோ இலக்கை ஒரே ஒரு கோல்டு மெடலுக்காக எத்தனை பேர் ப்ராக்டிஸ் பண்றாங்க, அதிகாலை எழுந்துச்சு ஓடிட்டு இருக்காங்க. ஒலிம்பிக் நடக்கிறதே நாலு வருஷத்துக்கு ஒன்று. அதுல எத்தனை நாடுகள் கலந்துக்குது, எத்தனை பேர் காம்படிஷன், எத்தனை உசைன் போல்டுகள் இருக்காங்க. ஒரு உசைன் போல்டு எத்தனை மணி நேரங்கள், எத்தனை நாட்களை, எத்தனை வருடங்களை அவர் ப்ராக்டிஸ்க்காக பண்ணியிருக்காரு. அதான் நம்ம பண்ண போறோம் சுயக்கட்டளை மூலம். இதை மூன்று முறை சொல்லணும், எட்டு முறை ஏன் எழுதணும் அப்படின்னா, இது டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன்ற ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் டெக்னிக். தங்க நேரத்தில் நான் சொல்ல இருக்க பத்து விஷயங்களை ஒருத்தங்க தொடர்ந்து செய்யும் போது உங்கள் வாழ்க்கை மாறும். தங்க நேர டைரியில் இதை பற்றி விஷயங்கள் இருக்கு. அது மட்டும் இல்லை, நான் சொன்ன எல்லா சுயக்கட்டளைகளும் பணமந்திரங்கள் புத்தகத்தில் இருக்கு. அந்த அதற்கான டிஸ்கிரிப்ஷன் கீழே இருக்கு. நண்பர்களே, ஒரே ஒரு விஷயம் தான், லா ஆஃப் அட்ராக்ஷனை நம்புங்க, கொண்டாடுங்க. பட் லா ஆஃப் ஆக்ஷனை நம்புங்கள். ஆக்ஷனை போடாமல் அட்ராக்ஷனை நம்புனீங்கன்னா வாழ்க்கை ஒரு பெரிய கேள்விக்குறியா மாறிடும். பிரபஞ்சம் உங்களை படைக்கும் போது மிகப்பெரிய ஆற்றலோட படைச்சிருக்கு. உங்களுக்கு முன்னாடி இருக்க எந்த ஒரு சவாலும் சவாலே அல்ல. பிரபஞ்சம் கொட்டி தர காத்திருக்கு. நீங்க ஒரு சாம்பியன். சியோண்டா.